பர்த் டேட்டை வச்சு நமக்கு இது என்ன தெரியுது? கடந்த காலத்துல 2 5 8 அப்படிங்கிறது கடந்த காலம். அப்ப கடந்த காலத்திலேயே ரெண்டு பிரச்சனைகள் இருக்கு. காலச்சக்கரத்துல சனிக்கு எத்தனை வருஷங்க? 30 வருஷம். ஆனா இங்க புதனுக்கு ஒரு மாசம் கூட இல்லை. புதன் தான் அறிவு, நுண்ணறிவு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்போ அந்த நினைவாற்றலை அளிக்கக்கூடிய இடத்துல நீர் ராசியில உட்காந்துருக்காரு. இந்த கர்மா பாருங்க, சனி தன்னுடைய மூணாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறாரு. கடந்த கால பதிவுகளும் நீக்கி நிகழ்காலம் எதிர்காலத்தையும் நாம கரெக்டா நாம முறைப்படுத்தி ஒருத்தருக்கு நாம சொல்லும் போது. வணக்கம் நண்பர்களே, நாம் இதுவரை பார்த்த முந்தைய பதிவுகளில் losugrid மெத்தேடில் எப்படி ஒரு டேட் ஆஃப் பர்த்தை வச்சு அவங்களுக்கு எந்தெந்த கிரகங்களோட இயக்கங்கள் இருக்கு, எது இல்லை, அது எப்படியெல்லாம் இயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மெத்தேடில் நம்ம சொல்லியிருந்தோம். இப்பொழுது என்னுடைய ஜோதிட ஆய்வுல தனிப்பட்ட வெறும் எண்களை மட்டும் இது பண்ணாம ஜாதகத்தோட இணைக்கணுங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்தையும் ஜாதகத்தோட இணைச்சு ஒரு விஷயத்தை செய்யும் போதுதான் அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குது, பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வழியை கொடுக்குது. அதுக்குண்டான விஷயங்களை நான் ஆய்வு பண்ணியிருந்தேன். அதை உங்களுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு 22/7/1972 பிறந்த ஒரு நபர், இவருக்கு உண்டான இதுதான் அவருடைய வரிசை, பிறவி என்ன விதி என்னெல்லாம் போட்டு இதுதான் அவருடைய சார்ட்டு. losugrid மெத்தடில் நாம் இதை போட்டுட்டோம். இதெல்லாம் ஃபில்அப் பண்ணி இப்போ போட்டாச்சு, ஏற்கனவே நான் போட்டது தான். இப்போ இவருக்கு விடுபட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்க புதனுங்கிற 5ங்கிற விஷயமே இல்லை, அதுக்கப்புறம் சுக்கிரனுங்கிற 6 இல்லை, 8ங்கிற விஷயம் இல்லை, 5 6 8 இந்த 3 விஷயம் இவருக்குள்ள இல்லை. இதுக்குண்டான விஷயங்களை நாம் மித்த பரிகாரம் முறையை பார்த்தோம். இப்போ நான் புது மெத்தடை இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த விடுபட்ட மெத்தேடுக்கு புது வழியில நாம இப்போ ஒரு தீர்வு பார்க்குறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன கட்டம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த கட்டத்துல வந்து அவர் வந்து 6ங்கிற ஃப்ரீக்குவன்சி மட்டுமே எடுத்திருந்தார், சரிங்களா? நாம இங்க நாம் எடுத்திருக்கிறது 6ங்கிற ஃப்ரீக்குவன்சியோடையும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இதுக்குள்ளார தான் நமக்குடைய ஜோதிட பதிவுகள் அமையுது. அப்படிதான் நம்மளுடைய லக்ன ராசியெல்லாம் அமைஞ்சு கிரகங்கள் அமையிறதெல்லாம் நம்ம கடந்த கால நிகழ்வுகள், நிகழ்காலத்தில் நம்ம எப்படி இருக்க போகிறோம், எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இதையெல்லாம் நிர்ணயிச்சு தான் நம்ம ஜாதக கட்டம். அப்போ கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த டேட் ஆஃப் பர்த் மூலியமா, enkanitham மூலியமா நாம பார்த்துட்டு இதை ஜாதக கட்டத்தோட இணைக்க போறோம். அந்த பர்டிகுலர் ஜாதகருடைய கட்டத்தோட இணைக்கும் போது இது எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுக்குதுன்னு இப்போ பார்க்க போறோம். இப்போ 1 4 7ங்கிறது நிகழ்காலம், 2 5ங்கிறது 8, 2 5 8ங்கிறது கடந்த காலம், 3 6 9ங்கிறது எதிர்காலம் இல்லைங்களா? இப்படி இருக்கு. இப்படி இருக்கிறதுல இவருக்கு எதெல்லாம் இல்லை? 5 இல்லை, 6 இல்லை, 8 இல்லை. இந்த 5 எங்க வந்திருக்குது? கடந்த காலத்துல வந்திருக்கு. 6 எங்க வந்திருக்கு? எதிர்காலத்துல வரும், எதிர்காலத்துல இருக்கு. 8 இதுல விடுபட்டு இருக்கு. இந்த 8 எங்க வந்திருக்கு? இதுவும் கடந்த காலத்துல இருக்கு. சரிங்களா? அப்போ கடந்த காலங்கிற பூர்வ புண்ணிய இதுல 1 5 9ல இவருக்கு பிரச்சனை இருக்கு. இவருடைய ஜாதக கட்டத்துல பிரச்சனை இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? ஆனா பர்த் டேட்டை வச்சு நமக்கு இது என்ன தெரியுது? கடந்த காலத்துல 2 5 8 அப்படிங்கிறது கடந்த காலம். அப்ப கடந்த காலத்திலேயே 2 பிரச்சனைகள் இருக்கு. அடுத்து எதிர்காலங்கிறதுல இங்க சுக்கிரன் பிரச்சனையா இருக்கு. சரியா? அப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கடந்த காலம் அப்படிங்கிறத எப்படி கடந்த காலம் 2 5 8 வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கர்மாங்கிறவர் 8, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சனி பகவான் தான் கர்மகாரகன். அப்போ 8ங்கிறவரது கடந்த காலத்தை குறிப்பாரு. நாம கடந்த காலத்துல எந்த மாதிரி வினைப்பயனை வாங்கிட்டு வினையை வாங்கிட்டு இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த காலத்துல வினைப்பயன் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம கர்மாவழி வாழ்க்கை அப்படிங்கிறது 7 பிறப்பு நமக்குள்ள இருக்குங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம். சரிங்களா? அப்போ நமக்கு 8ங்கிறது அந்த விஷயம் நமக்கு கர்மாவளிங்கிறது தெரிஞ்சிருது. அடுத்து இந்த 5ங்கிறத பத்தி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்ப அதுக்கு முன்னாடி 2ங்கிற விஷயம் போயிடலாம். ஏன் இந்த 3ம் கடந்த காலத்தை குறிக்குது? வேணும் இல்லையா? 2 5 8 ஏன் கடந்த காலத்தை குறிக்குது? இந்த 2ங்கிறத பாருங்க, இது சந்திரன். இந்த சந்திரன் மனதை குறிக்கிறது. இந்த சந்திரன் மனம்னா என்னது? எண்ணங்கள். இப்போ ஒரு ஜென்ம கர்மாவில நமக்கு என்ன பதிவுகள் தான் நமக்கு பிரச்சனை, அந்த கருமைய பதிவு. சரியா? அந்த கருமைய பதிவு நினைவுகளால தான் இருக்கு. இப்ப பழைய நினைவுகள் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கெல்லாம் வந்துருச்சுன்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, கேள்விப்படுறோம் இல்லையா? முன் ஜென்மத்தில் நீங்க என்னவா இருந்தீங்க இப்படின்னு எல்லாம் பேசுவோம் இல்லையா? அப்போ மனம் அப்படிங்கிறதுல கருமையத்துல இந்த சந்திரனை கொண்டுதான் அது இயங்குது. சரிங்களா? மனம் வந்து அதை வச்சுதான் இயங்குது. அப்போ இது சந்திரன் ஏன் இருக்குது, கடந்த காலத்துல ஏன் சந்திரன் இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இதுல புதன் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புதன் தான் பாத்தீங்கன்னா சிப்பு மாதிரி. சரிங்களா? எல்லாத்துக்கும் மீடியேட்டர் என்னன்னு நாம சொன்னோம். புதனுங்கிறது மீடியேட்டர் என்னன்னு சொன்னோம்.
இந்த கடந்த கால பதிவுகளை வைத்திருக்கிற எண்ணு தான் 5. எப்படின்னு பாக்குறீங்களா? ஒரு உதாரணத்துக்கு இன்றைய காலத்துக்கு உண்டான உதாரணம் நான் சொல்றேன். இப்போ ஒரு 2 GBல ஒரு 1.5 GBல உங்களுக்கு ஒரு சினிமா படம் கிடைக்குதுன்னு வைங்க. அந்த படத்தை டவுன்லோடு பண்றீங்க. டவுன்லோடு பண்றது என்னது? புதனுடைய காரகத்துவம். இன்டர்நெட்டு கம்ப்யூட்டர்ல வச்சு சிப்புங்கிறது கம்ப்யூட்டர், இது புதனுடைய காரகத்துவம். சரிங்களா? புதன்கள சிப்பு முதல்ல வந்து பென் டிரைவரு அதுன்னு சொல்லலாம். அதுக்கு மாதிரி சிடி வந்துச்சு. இன்னைக்கு நானோ டெக்னாலஜி வரைக்கும் என்னென்னமோ போயிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ அந்த சிப்புங்கிறது வந்து இது. அப்போ 1.5 GB இதை நீங்க டவுன்லோடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 3 நிமிஷத்துல இருந்து 5 நிமிஷத்துக்குள்ள உங்க டேட்டா ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதிவு ரெக்கார்ட் ஆகிடும். ஒரு படம் ரெக்கார்ட் ஆகிடும். சரியா? அப்போ அந்த சிப்புக்குள்ள இருக்கிற பதிவுங்கிறது 2.5 மணி நேரம் ஓடக்கூடிய படம் 5 நிமிஷத்துல உங்களுக்கு டவுன்லோட் ஆகுது. சரியா? அப்போ அங்க புதனுங்கிறது அங்க பதிவுகள், முன்ஜென்ம பதிவுகள் உங்களுக்குள்ள அங்க இருக்கு. இதுல கர்மாங்கிறது பாத்தீங்கன்னா அதுதான் வந்து இந்த சிப்புல இருக்கிற பதிவு. அந்த சினிமா படம் அதை 2.5 மணி நேரம் ஓடினா தான் நீங்க முழுசா பார்க்க முடியும். அதுதான் இது 30 வருஷம். காலச்சக்கரத்துல சனிக்கு எத்தனை வருஷங்க? 30 வருஷம். ஆனா இங்க புதனுக்கு ஒரு மாசம் கூட இல்லை, இல்லையா? அப்போ இது சிப்புங்கிறது 5 நிமிஷம், இது 30 வருஷம். அப்போ நீங்க 2.5 மணி நேரம் அந்த படத்தை முழுசா தான் பார்த்தீங்கன்னா தான் அந்த கர்மா கழியும். அப்படிதான் 30 வருஷத்துக்கு ஒருவோட தான் உங்களுக்கு கர்ம பதிவுகள் மாற்றம் செய்யப்படுகிறது. தலைமுறை மாற்றங்கிறது 33 வருஷம்னு சொல்றாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அப்ப சனியுடைய விஷயங்கள் என்னது? 30 வருடங்கள். அப்போ 30 வருஷம் நல்லா இருந்தவனு இல்லை, நல்லா நல்லா 30 வருஷம் கெட்டு போனவனு ஒருத்தன் இல்லை சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த கர்ம பதிவுகள்ல சந்திரனுங்கிறது மனம், இதுதான் பதிவுகள் அமைஞ்சிருக்கிற புதனு, இதுதான் அனுபவிக்க வேண்டிய விஷயம். நாம் கர்மாவை அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த புதன் பார்த்தீங்கன்னா சிப்பு இதெல்லாம் சொன்னாலும் கூட இது பாருங்க, இது நினைவுகள் வந்து நமக்கு சீக்கிரமா அழிஞ்சு போயிடும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதனுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் எங்க இருக்குது பாருங்க. ஆயில்யம் ஆகட்டும் நீர் ராசியில் இருக்கா, கடகத்துல நீர் ராசியில இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க கேட்டை, அது நீர் ராசியான விருச்சிகத்துல இருக்கு. அதுக்கப்புறம் ரேவதி நீர் ராசியான மீனத்துல இருக்கு. அப்போ அந்த இடத்துல நீர் வந்து சீக்கிரமா ஒரு பதிவு அழிக்கும். நீர் வந்து அழிஞ்சு போயிரும் இல்லையா? எது இருந்தாலும் அழியும். அப்போ ஒரு பதிவை அழிக்கக்கூடிய இடத்தில் புதனுங்கிற நினைவை, அதுதான் நினைவாற்றல். புதன் தான் அறிவு, நுண்ணறிவு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்போ அந்த நினைவாற்றலை அழிக்கக்கூடிய இடத்துல நீர் ராசியில உட்காந்துருக்கார் புதன். நெருப்பும் அழிக்கும், அதனுடைய தன்மை வேற, நீருடைய தன்மை வேற. முழுசா அழிஞ்சிரும், அது பொசுங்கிடும்.
சரிங்களா? அப்போ இங்க நீர் ராசிக்குள்ளார புதனுடைய நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. அப்போ நினைவுகளை சீக்கிரமா அழிக்கிறதுக்காக தான் நமக்கு இருக்கு, பழைய நினைவுகள் இல்லாம போறதுக்காக. சரிங்களா? அப்போ இன்னும் நீங்க புதனுடைய இது எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. சரிங்களா? அப்போ 2, 5, 8ங்கிறது கடந்த கால பதிவுகள். சரி, இப்போ இவருக்கு கடந்த கால பதிவுல 2 இது இப்போ பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரி எதிர்காலங்கிறது வந்து சுக்கிரன் இருக்கு. எதிர்காலங்கிறதுல 6ஆம் நம்பர் சுக்கிரன் இருக்கு. எதிர்காலம் சுக்கிரனாவே பெண்கள்னு எடுக்கலாம், மீடியாவுன்னு எடுக்கலாம். சரிங்களா? காசு பணம் செலவழிக்கிறது, உலகியல் இன்பங்கள், ஆடம்பரம், இது எல்லாமே சுக்கிரனை குறிக்குது இல்லையா? அப்ப இது வந்து குறைவுபட்டிருக்கு. அப்ப இங்க சுக்கிரன் அவருக்கு தேவையில்லையா? அவரும் காரு கீறு வாங்க போகணும்னு வருவார் இல்லையா? இப்போ அவருக்கும் பெண்கள் துணை வேணும் இல்லையா? அக்கா தங்கச்சி மனைவி மக்கள் எல்லாரோட துணையும் வேணும் இல்லையா? அப்போ 6 இயக்கணும். கடந்த கால பதிவுகளை இவங்க இயக்கணும். கடந்த கால பதிவுகளையும் இவர் அந்த பதிவுகளிலிருந்து வெளியே வரணும். இப்போ அதை நாம ஜாதகத்தோட இணைச்சு அவருடைய ஜாதகத்துல இது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இப்போ 5ங்கிற எண்ணு இது புதன், இது கடக லக்னம். இங்க புதன் வந்து இங்க இருக்கார், புதன் வந்து இங்க இருக்கார். அடுத்தது சனி பாருங்க, 8ங்கிறது சனி, அவர் வந்து இங்க இருக்கார். அதே மாதிரி கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய சந்திரன் இங்க இருக்கார், சந்திரன் இங்க இருக்கார். சரியா? இப்ப இதை மட்டும் விடு, மித்த 30 கிரகங்கள் எல்லாம் நமக்கு தேவையில்லை. இதை வச்சே நம்ம இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ இதை வச்சு நாம இது பண்ணும்போது கடந்த காலத்துல இந்த ஜாதகருக்கு இந்த டேட் ஆஃப் பர்த் இது விதி, இந்த டேட் ஆஃப் பர்த்ங்கிறது இது விதின்னு பார்த்துட்டோம். சரியா? இங்க லக்னம் அமைச்சாது, லக்னம் இது வந்துருச்சு. அப்போ இந்த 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 இது இந்த ஜாதகத்துல எதிரொலிக்கணுமா இல்லையா? எதிரொலிக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ம பலன் கம்மியா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கர்மா பாருங்க, சனி தன்னுடைய 3ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறாரு. சனிக்கு 3, 7, 10 பார்வைகள் இருக்கு இல்லையா? அப்போ 3ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறாரு. 7ஆம் பார்வையாக லக்னாதிபதியை பார்க்கிறாரு. கடக லக்னத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். அப்ப சந்திரனையே லக்னாதிபதியை பார்க்கிறார். அப்போ லக்னங்கிறது லக்னமும் பிரச்சனையா இருக்குது, லக்னாதிபதியும் சனி பார்வையில் இருக்கார். அடுத்தது பாருங்க, ராசி அதிபதி. ராசிங்கிறது சந்திரனை வச்சுதானே இருக்கு, சந்திரனை வச்சுதானே இருக்கு. அப்போ ராசிங்கிற சந்திரனையும் இவர் பாத்துறாரு. இந்த அதிபதி செவ்வாய் இங்கதான் இருக்கு, இந்த அதிபதி செவ்வாய் இங்கதான் இருக்காரு. அப்போ இந்த செவ்வாய் ராசி லக்னத்தையும் பார்த்து லக்னாதிபதியும் பார்த்துட்டாரு, ராசி கட்டத்தையும் பார்த்துட்டாரு, ராசி கட்டத்தையும் சனி பார்த்துட்டாரு, ராசியோடைய அதிபதி செவ்வாயும் சனி பார்த்துட்டாரு. அப்ப சனியோடைய 3 7 பார்வைகள் இந்த லக்னத்தோட இது என்ன தொடர்பு? இது 1ஆம் இடம், இது 5ஆம் இடம். பூர்வ ஜென்மமா 1 5 9. இந்த 1 5 9 கூட இந்த 1 5 இடத்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இந்த சனி பார்த்து இந்த தோஷத்தை அழகா இதுல காட்டுறாரு. இப்ப எப்படி டேட்டா பர்த்துக்கும் ஜாதக கட்டத்துக்கும் எப்படி ஜாயிண்ட் ஆகுதுன்னு பாக்குறீங்க இல்லையா? ஒரு 2 கிரகத்தை வச்சியே நம்ம சொல்லிட்டு போயிடலாம். இங்க சந்திரனை எடுத்துட்டு இது போடும். இதுல புதன் பாருங்க, இந்த புதனையும் சனி பார்த்துட்டார். கர்ம பதிவுகள். இவர் யாரு இந்த லக்னத்துக்கு? 3க்கும் 12க்கும் உரியவர், ராசிக்கு 8க்குரியவர், ராசிக்கு 8க்குரியவர், ராசிக்கு 8, லக்னத்துக்கு 12க்குரியவர். இங்க ராசிக்கு 11, லக்னத்துக்கு 3க்குரியவர். இந்த ஆதிபத்தியத்துக்கு உரிய புதன் அதையும் சனி பார்த்துட்டாரு. அப்ப அந்த கர்ம பதிவுகள் கரெக்டா அங்க ஒர்க் அவுட் ஆகுதா? அப்ப இவர்கிட்ட நாம் ஒரு விஷயங்களை கேட்கும் போது இவருடைய கர்ம பதிவுகள்ல இதை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு ஜாதகரை கேட்கும்போது என்ன விஷயம் தெரியுதுன்னா, இவங்களுடைய குடும்பத்துல அகால மரணங்கள் இருந்திருக்குது, அகால மரணங்கள் இருந்திருக்குது, பெண்கள் வகையில பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. அப்ப அந்த கர்ம பதிவுகள்ங்கிறது சனியும் சரி புதனும் சரி, இது ரெண்டு இதாகி அந்த பிரச்சனைகள் அவங்க இருக்குன்னு ஒத்துக்கிறாரு. அதே மாதிரி சுக்கிரன் எதிர்கால இதுக்கு இங்க கடந்த கால பதிவுலயே போய் இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் இருக்கார், சுக்கிரன் இங்கதான் இருக்கார். அப்போ கடந்த காலங்கிற விஷயத்துக்குள்ள இங்க சுக்கிரனும் மாட்டிக்கிறார். அப்ப கடந்த காலத்துல ரெண்டு இது மைனஸா இருக்கிறது, கூட சுக்கிரனும் அதனுடைய தொடர்ச்சியா மாட்டிக்கிட்டு கடந்த காலத்துல இத்தனை பிரச்சனைகள் இந்த ஜாதகத்துக்கு இருக்கான்னா இருக்குது. அப்ப டேட் ஆஃப் பர்த்தை நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம்னு பிரிச்சு நாம் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நாம் இந்த பிரச்சனைகள் இருக்குதுங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது இதை வச்சுக்கிட்டு நாம் என்ன ரெமெடி கொடுக்குறோங்கிறத ரொம்ப முக்கியம். இந்த 5 எப்படி ஆக்டிவேஷன் பண்றது, இந்த 8ங்கிற கர்ம பதிவுகள் அழிச்சிட்டு அவர் புது இதுக்கு வரணும் இல்லையா? அப்போ அதை எப்படி பண்றது? அதுக்கப்புறம் இந்த 6ங்கிற சுக்கிரனை ஆக்டிவேஷன் பண்ணணும் இல்லையா? அப்போ அதுக்குண்டான தீர்வுகளை நாம கிரகங்கள் ரீதியாகவும் அந்த இடம் எந்தெந்த இடத்துல இருக்கு, எந்த பாவகங்கள் அது உட்காந்துருக்கு, அது எந்த வீட்டில் உட்காந்துருக்குது, அது நீர் ராசியா நிலராசியா, எந்த ராசியில் அது உட்காந்துருக்கு, எந்த பிரச்சனை எந்தெந்த பாவகம் பிரச்சனையா இருக்கு, அந்த இடம் இதுல விஷயத்துல அந்த அவருடைய காரகத்துவங்கள் எல்லாம் என்னது, முண்டேன் astrology யில் அது எந்த பாகத்துல வருது, இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் ஆய்வு பண்ணி இவருக்கு தீர்வுகள் கொடுக்கும்போது அதிலிருந்து வெளியே வந்து இவர் இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து கடந்த கால பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து இவருடைய அடுத்த சந்ததிகள், அடுத்த ஜென்ரேஷனுங்கிறது இந்த பதிவுகள் இல்லாம பிறக்கிறாங்க. அதுக்கு உண்டான முறையான கரெக்டான சொல்யூஷன் கிடைக்கும் போது இந்த நிகழ்காலத்துல வர்ற பிரச்சனையோ எதிர்காலத்துல வர்ற பிரச்சனையோ அந்தந்த காலத்துல எண்களை வச்சு, செல்போன் எண்களை வச்சு, வாகன எண்களை வச்சு, இந்த கட்டத்தை வச்சியும் நாம இது கொடுத்துக்கலாம், இது பண்ணி கொடுத்துக்கலாம். ஆனா கடந்த கால பதிவுகளையும் நாம நீக்கணும். அப்ப கடந்த கால பதிவுகளையும் நீக்கி நிகழ்காலம் எதிர்காலத்தையும் நாம கரெக்டா நாம முறைப்படுத்தி ஒருத்தருக்கு நாம சொல்லும் போது அதை சரியான முறையில அந்த தீர்வுகள் அமையும் போது அந்த ஜாதகர் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றாரு. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது அவருக்கு எத்தனாம் ஆதிபத்தியமா இருக்குதா? அவருக்கு வந்து பாதகாதிபதியா இருந்தா அந்த பாதகாதிபதி இல்லையா? இங்க பாருங்க, இந்த கடக லக்கணத்துக்கு சனி வந்து அட்டமாதிபதி, சுக்கிரன் பாதகாதிபதி, புதன் வந்து விரையாதிபதி. அப்ப இது மூணுமே பாருங்க இவருக்கு இல்லை. 5 6 8 இது ஒரு அபூர்வம், சரிங்களா? அப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துக்குள்ளாரையும் நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து நமக்குள்ளார கிடைக்கும். அப்படி கிடைச்சு அதை நாம முறையா அதை கரெக்ட் பண்ணி அதை நம்ம தீர்வுகள் கொண்டு வரும்போது அந்த ஜாதகர் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவாங்க, சரிங்களா? இப்படிதான் ஒவ்வொரு ஜாதகத்தைய எண் கணிதத்தோட டேட்டா பர்த்ல ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறாதீங்க. டேட்டா பர்த்துங்கிறத விதி, அதை வச்சு நம்ம ஜாதகத்தை கட்டத்தையும் இணைச்சு எப்படியெல்லாம் தீர்வுகள் காணும் போதுதான் அது சரியான முறையில அணுகி நம்ம தீர்வுகள் கண்டிப்பாக இருக்கு, அதை சரியான முறையில கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயமே இருக்கு. இந்த ஆய்வை நாம இது மூலியமா நாம இதை தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.